ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஃபன் வந்து நைட்டு நம்ம இடியாப்பம் புளிய போகிறோம். அதுக்காக வெந்நீர் வச்சு இறக்கி வச்சுக்கிட்டேன். நம்ம வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்து போட்டுக்கிறணும். அரிசி மாவு எடுத்து போட்டுக்கிட்டு நம்ம நம்மளுக்கு எத்தனை பேருக்கு இடியாப்பம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மாவு போட்டுக்கிறணும். இப்போ எனக்கு இந்த அளவு மாவு போதும். அதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து இப்போ வெந்நீர் எடுத்து நான் ஊற்றுறேன் பாருங்கள். வெந்நீர் ஊற்றி பிணையும் போது நம்மளுக்கு நல்லா மாவு வந்து சாஃப்டாகவும் இருக்கும், பிழியிறதுக்கு நல்லாவும் இருக்கும், அழுத்தம் கொடுக்காம நல்லா இப்போ ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் வெந்நீர் ஊற்றி நம்ம பிணையிறது. வெந்நீரை ஊற்றினோன்னா கை போட்டு பிணைய முடியாது இல்லையா? அதுக்காக தான் நான் அந்த சாரணியை போட்டு கிண்டிக்கிட்டு இப்போ நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து இடியாப்பத்துக்கு வந்து அச்சு வந்து சின்ன சின்ன அச்சாக பார்த்து தான் நம்ம எடுத்து போடணும். அதுக்காக நான் வந்து அச்சை வந்து இப்போ நான் ஃபிட் பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். முறுக்கச்சு தான் இதிலே வந்து இடியாப்ப அச்சு இருக்கும் இல்லையா, அதனால் அதை போட்டு நான் ஃபிட் பண்ணிக்கிட்டேன். இப்போ மாவை நல்லா கையில் எடுத்து நல்லா உருட்டிக்கிட்டு இப்போ நான் வந்து இடியாப்ப அச்சில் போட்டுக்கிட்டேன். போட்டு மேலே புளியிற அந்த உரலை வச்சு இப்போ நான் வந்து தட்டு பாருங்கள். இது வந்து இட்லி பானைக்கு கொடுத்த தட்டு தான். இதில் காய்கறி வேக வைக்கிறதுக்காக கொடுத்தாங்க. நான் இதில் இடியாப்பமாக இப்போ நம்ம புளியுவோம் அப்படின்ட்டு நான் இப்போ புளியிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக நம்மளுக்கு கஷ்டம் இல்லாமல் இடியாப்பம் புளியறதுக்கு வருது பாருங்கள். இது மாதிரி புளிஞ்சு இடியாப்பம் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம காலை நேரத்தில் நைட் நேரத்தில் இது மாதிரி இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம புழிஞ்சிட்டோம். இட்லி பானையில் ரெண்டு செம்பு தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு பாருங்கள், நான் இப்போ இட்லியை போ மூடி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்துக்கிறோன்ட்டு தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தான் போட்டு பால் அரைக்க போகிறோம். தேங்காய் பால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. தேங்காய் பால் வந்து குழம்புல தான் நாங்கள் ஜாஸ்தி ஊற்ற மாட்டோம். இது மாதிரி பாலாக எடுத்து இடியாப்பத்துக்கு இதுக்கெல்லாம் வச்சுக்கிருவோம், நல்லாயிருக்கும். அப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ நம்ம மூடியை போட்டு உங்களுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி, ஏன்னா பூவாக இருந்தால் கொஞ்சமாக ஊற்றலாம், அது சில்லு சில்லாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே தண்ணியை ஊற்றி இப்போ மிக்சியில் கொடுத்து நம்ம அரைச்சிக்கிட்டோம். இவங்களை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா பாலாக எடுத்துக்கிடுவோம். அப்படி எடுத்து இது வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வந்து வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இதுக்கெல்லாம். ஒரு சிலர் வந்து தேங்காய் வேண்டாம் அப்படிம்பாங்க. இப்போ நல்லா பாலாக எடுத்தாச்சு. இவங்களை நம்ம வடிகட்டிக்கிடுவோம். இப்போ நான் வந்து சல்லடை டீ வடிகட்டி சல்லடையை வச்சு பாலை வந்து வடிகட்டுறேன் பாருங்கள். வடிகட்டி நல்லா இந்த திப்பியெல்லாம் இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம பாலாக எடுத்துக்கிட்டு அந்த திப்பியை நல்லா புளி அடியில் பாருங்கள், அந்த தேங்காய் எடுக்கிற அந்த ஓடு இருக்குது பார்த்திங்களா, அந்த கலர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு தடவை வடிகட்டிக்கிறோம், ரெண்டு தடவை வடிகட்டிக்கிறோம்.
இப்படி வடிகட்டினோம்னா நம்மளுக்கு அந்த தேங்காய் அரைச்ச அந்த திப்பி இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஜீனி வந்து ஒரு ரெண்டு கரண்டி ஜீனி போட்டுக்கிறேன். பாலுக்கு எவ்வளோ தேவையோ, அவங்கவுங்களுக்கு சுகர் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். வாசத்துக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காயை கிள்ளி போடுறேன். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்கும். இப்போ ஜீனி போட்டிருக்கோம் இல்லையா, நம்ம கலக்கி விட்ருவோம். கலக்கி இது மாதிரி தேங்காய் பால் எடுத்து இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும். இப்போ இடியாப்பமும் நம்மளுக்கு வெந்துட்டாங்க பாருங்கள். இவங்களை நம்ம எடுத்துக்கிடுவோம். துணி எதுக்கு போட்டிருக்கேன்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் இருக்கும், இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கிட்டு புளியணும். அதனால் நம்ம துணினா அப்படியே நம்ம தட்டி விட்டுக்கலாம். அதுக்காக நான் இப்போ பாருங்கள் தட்டி விட்டு லைட்டாக ஒரு சொட்டு தண்ணி தெளிச்சுக்கிருவேன் அந்த துணி மேலேயே. அப்போ தான் துணியில் ஒட்டாமல் நல்லா அழகாக வரும். இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஒரு நைட்டு டிஃபனுக்கான இடியாப்பம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் தேங்காய் பால் ஊற்றி நம்ம சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks.